மக்காமிசி, பிரச்சனையை லெஃப்ட் ஹேண்ட்ல ஹேண்டில் பண்ற மைக்கேல் சி. நம்ம ஒரு பூமர் டாக்ஸ் என்ன சார் ரொம்ப பிஸி.
என்னடா பண்றீங்க?
சும்மா சார்.
என்னடா சும்மா சும்மாங்கிற?
சும்மானா சும்மா இல்ல சார். சும்மாங்கிற வார்த்தைக்கு மட்டும் தமிழ்ல 15 அர்த்தங்கள் இருக்கு. உங்களுக்கு தெரியுமா சார்?
எங்க சொல்லு?
கொஞ்சம் சும்மா இருடா, அமைதி, குவைட். கொஞ்ச நேரம் சும்மா இருந்துட்டு போலாமே, ஓய்வு, ரெஸ்ட். அவரை பத்தியெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது, இது ஃபேக்ட். இது என்ன சும்மா கிடைக்க நினைச்சியா? இலவசம், ஃப்ரீ ஆஃப் காஸ்ட். சும்மா கதால கதை பொய். இது சும்மா தான் இருக்கு, நீ வேணா எடுத்துக்க. உபயோகமற்று, வித்தவுட் யூஸ். சும்மா சும்மா கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கான், அடிக்கடி, வெரி ஆஃபன். இவன் எப்பவுமே இப்படிதான் சும்மா சொல்லிக்கிட்டே இருப்பான், எப்போதும், ஆல்வேஸ். ஒண்ணுமில்ல, சும்மா சொன்னேன், தற்செயல், ஜஸ்ட். இந்த பாக்ஸ்ல வேற எதுவும் மேல சும்மா தான் இருக்குது, அதாவது காலி, எம்டி. சொன்னதைய சும்மா சும்மா சொல்லாத, மறுபடியும் ரிப்பீட்டே. ஒண்ணுமே இல்லாம சும்மா போகக்கூடாது, வெறுங்கையோடு, எம்டி ஹேண்ட். சும்மா தான் இருக்கிறோம், சோம்பேறித்தனம், லேஸ்லி. அவன் இப்படித்தான் சும்மா ஏதாவது வளருவான். வெட்டியா பேசுறது, ஐடில். எல்லாத்தையுமே சும்மா தான் சொன்னேன், விளையாட்டுக்கு சொல்றது, ஜஸ்ட் ஃபார் ஃபன்.
டேங்கப்பா, செத்த நேரம் சும்மா இருடா.
சார் சார் என் தலையில எறும்பு ஏறுது சார்.
அதை ஏன்டா என்கிட்ட சொல்ற?
சார் நீங்க தானே சொன்னீங்க என் தலையில எதுவுமே ஏறாதுன்னு.
முடியல. இங்க பாரு மேடி, நீ மற்றவங்களோட நிலைய பார்த்து இன்னைக்கு சிரிச்சனா எதிர்காலத்துல அதே நிலை தான் உனக்கு வரும். பெரியவங்க சொல்லியிருக்காங்க, தெரிஞ்சுக்கோ.
சார் அப்படின்னா பில்கேட்ஸை பார்த்து இப்ப நான் சிரிச்சேனா எதிர்காலத்துல அவரை மாதிரியே வந்துருவேன்ல?
டாய்!
என்னடா லாஜிக்கா கேள்வி கேட்டாலும் தப்புன்னு சொல்றாங்க. சரி, நம்ம எஸ்கேப் ஆயிட வேண்டியதான். நீங்க எஸ்கேப் ஆயிடாதீங்க. வீடியோக்கு லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணாம வரட்டுமா? பாய். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அன்னை மனவளர்ச்சி குன்றியோர் சிறப்பு பள்ளி திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் ஒரு ஆசிரியரோட சொந்த முயற்சினால நடத்திட்டு வராங்க. இந்த பள்ளியில 20க்கும் மேற்பட்ட மனவளர்ச்சி குன்றிய மாணவர்கள் இருக்காங்க. இவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஆதரவு தரும்படி பணிவுடன் கேட்டுக்கிறேன். இந்த பள்ளியோட ஆசிரியர் நம்பரை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். உதவி செய்ய விருப்பம் உள்ளவங்க கண்டிப்பா அவரை கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.